நாமக்கல்மாவட்டம் ராசிபுரம் அருகே தந்தை தனது 3 குழந்தைகளை கழுத்தை அறுத்து கொன்னுட்டு தானும் விஷம் அருந்தி இறந்து போயிருக்காரு. இத போலீசார் தகவல் தெரிஞ்ச போலீசார் வந்து கேட்கும்போது கோவிந்தராஜின் தாயார் மற்றும் உறவினர்கள் இது வந்து தற்கொலையாக இருக்க வாய்ப்பில்லை, கொலையா தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை பற்றி அவருடைய மனைவி கிட்ட விசாரிக்கும் போது அவரோட மனைவியின் பெயர் பாரதி. இவங்களுக்கு 4 குழந்தைகள் இருந்திருக்கு. 10 வயது, 7 வயது, 6 வயதுல 3 பெண் குழந்தைகளும் 1 வயதுல ஒரு ஆண் குழந்தையும் இருக்கு. ஆண் குழந்தையும் மனைவியும் தனியா ஒரு ரூமுக்குள்ள போட்டுட்டு ஹால்ல வந்து 3 பெண் குழந்தைகளும் அவரும் தூங்குனாங்க. ஒரு 2 மணி அளவுல வந்து குழந்தைகளை வெட்டும் போது அந்த குழந்தைகளை அலறு சத்தம் கேட்டு இவங்க தன்னுடைய மனைவி இருந்து தூங்கிட்டு இருந்த ரூமை வெளிப்பக்கம் பூட்டி இருந்ததாகவும் அவங்க விளக்கால வந்து உடச்சிட்டு வெளியே வந்ததாகவும் பாரதி சொல்லியிருக்காங்க. எதனால் இறந்ததா சொன்னது கேட்கும்போது வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடன் தொல்லையினால வந்து இறந்திருக்கதா வந்து தகவல் சொல்லியிருக்காங்க பாரதி. 10 வருடங்களுக்கு முன்னாடி இவங்களுக்கு பாரதிக்கு 16 வயதா இருக்கும்போது கோவிந்தராஜுக்கும் பாரதிக்கும் திருமணம் ஆயிருக்கு. 10 வருடங்களான நிலையில 4 குழந்தைகள் இருக்கு இவங்களுக்கு. ஆனா அக்கம் பக்கத்துல உள்ளவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, மனைவி பாரதியினுடைய தகாத உறவினால், வேறொருவருடைய தொடர்பினால் இந்த இவங்க வந்து தற்கொலை பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அக்கம் பக்கத்துன்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவரோட தாயாரும் அந்த மாதிரி தான் சொல்றாங்க. போலீஸ் விசாரணையில வந்து என்ன தெரியுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.